ஐயா முத்து வந்தாச்சு, முத்து வந்தாச்சு, ஐயா முத்து வந்தாச்சு, முத்து வந்தாச்சு.
என்னப்பா இது?
சின்ன வயசுல பட்டணத்துக்கு படிக்க போய் பெரிய படி படிச்சுட்டு பெரிய ஆளா வந்திருக்கேன். எப்ப வந்த?
ஆமா, இது என்ன சைக்கிள்ல பால் கணலாம்?
அது ஒரு தனி விவகாரம், நான் அப்புறம் சொல்றேன்.
சரிப்பா, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் உலையில அரிசியை போட்டு வந்துடுறேன்.
எத்தனை நாளைக்கே நீங்களே ஆக்கி போடுவீங்க? அதுக்கு தான் காலாகாலத்துல கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
பண்ணிடலாம், அதுக்கு ஒரு நேரங்காலம் வர வேண்டாமா?
வந்தாச்சு வந்தாச்சு.
நான் போயிட்டு வரேன்.
அப்ப நாங்க போங்கய்யா, போய் ஆளுக்கு ஒரு சொக்கா தச்சு போடுங்கய்யா.
நானும் வயக்காட்டு பக்கம் போயிட்டு வரேன்.
வயக்காட்டுக்கு வாக்கியா காட்டுக்கு பக்கம் வராத. ஆமா, கதையை நான் எதுல விட்டேன்?
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே.
பெரியவங்க பேசும்போது குறுக்க பேசாதடா, வாய மூடுறா. டவுன்ல ஒரு கம்பெனில வாட்ச்மேன் உத்தியோகம் பார்த்தேன். கம்பெனில ஸ்ட்ரைக் பண்ணாங்க, நானும் கலந்துக்கிட்டேன். அநேகம் பேருக்கு வேலை போச்சு, அதுல நானும் ஒருத்தன்.
வந்த பணத்தை வச்சு 4 எருமை வாங்கி பால் வியாபாரம் பாக்குறாரு.
ஆமா, வியாபாரம் எல்லாம் எப்படி?
இத்தா தானே, ஏதோ சௌரியமா இருக்கேன்.
ஏன் இருக்காரு? தண்ணியில பால் ஊத்துறாரு.
ஏய் வெள்ளையா, கண்டிப்பா சொல்றேன், இனிமே என் வீட்டு பக்கம் வரக்கூடாது.
சார் விடு, சின்ன பையன்.
யாரு சின்ன பையன்? ஐயோ, கொஞ்சம் ஏமாந்தோம்னா கோழி முட்டைக்கு சுருக்கு வச்சு எடுத்துருவான்.
ஆமா, இந்த ஊருக்குள்ள யாரு உங்ககிட்ட பால் வாங்குறா?
பக்கத்து ஒரு டீ கடைக்கு ஊத்துறேன்.
நல்ல ஐடியா. யார் அது? பூர்ணியா?
இல்ல, ஊரணி. அட, ஏன் தங்கச்சி தான்ப்பா. வாமா, சும்மா வெக்கப்படாவாமா, நம்ம முத்து தான் வா.
அடடே, தளதளன்னு வளர்ந்துருக்கு.
இந்த வயசுக்கு இப்படித்தான் இருப்பாங்க.
வாய பாரு, வாந்தி எடுக்கிற மாதிரி. வயசுக்கு தகுந்த பேச்சா பேசுது. இதெல்லாம் இந்த வயசுலயே இப்படி இருக்கு, இன்னும் கொஞ்சம் வயசாச்சுன்னா வெம்பி வெதும்பி போயிடும். மா, முத முதல் முத்து வந்திருக்கு, வான்னு ஒரு வார்த்தை சொல்லுமா.
போங்க அண்ணே.
உன் தங்கச்சி கூட வெக்க வருது.
அட, நீ என்னப்பா இவனோட சின்ன பையனா இருக்க?
ஏன் முதலாளி, எப்பவும் இளமையா இருக்கீங்களே, தங்க பஸ்பம் சாப்பிடுறீங்களா?
தங்க பஸ்பம் சாப்பிட்டா என்ன ஆகும்னு எங்களுக்கு தெரியாதா? மனசுல கவலை இல்ல, அதான் நான் இளமையா இருக்கேன்.
என்னால கவலைப்படாம இருக்க முடியலையே.
அப்ப நீ தங்க பஸ்பம் சாப்பிடு. தொழில ஒழுங்கா பாடுறா, அரசியல் பேசாத.
ஒரு அவசர தேவை, ஒரு 500 ரூபாய் வேணும்.
இந்த டேய், தமிழ்நாட்டுல இருக்கிறோம், தமிழனை பத்தி தெரியாதா? தொண்டையில கத்தி வச்சுதான்டா பணம் கேட்பீங்க. துப்பாக்கி கேட்டாலே பயப்பட மாட்டோம். கத்தியா வைக்கிற, என்ன கத்திய? 500 ரூபாய் தரேன். பாத்துரா.
எஜமான் கும்பிடுறேனுங்க.
வணக்கம்.
வணக்கங்க.
வணக்கம். யாரு தம்பி புதுசு?
என் மகன் பட்டணத்துல படிச்சுட்டு வந்திருக்காங்க.
அப்படியா? என்ன படிச்சிருக்க?
பிஏ படிச்சிருக்கேங்க.
பிஏவா? ஏதோ பெரிய ஐஏஎஸ் படிச்ச மாதிரி
இழுக்கிறிய.
பிஏ படிச்சவனுக்கெல்லாம் பேங்க்ல பியூன் வேலை தான் கிடைக்கும். பிஏ பத்தி இவனுக்கு நல்லா தெரியும், சொல்றேன்.
என்ன தெரியுமுங்க?
சொல்லு.
ரெண்டு எழுத்து.
போதுமா? இவனுக்கு நல்லா தெரியுது. முதல்ல மேல படிச்சுட்டு அப்புறமா வா.
வேலை படிக்கிறதா உத்தேசம் இல்ல, ஏதாவது வேலை வாங்கி கொடுத்தீங்கன்னா.
தம்பி, படிக்கிறது ரொம்ப சுலபம், வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனாலதான் படிப்பை விட்டுட்டு நான் இந்த தொழிலுக்கு வந்துட்டேன்.
எஜமா, நீங்க மனசு வச்சீங்கன்னா என் மகனுக்கு எப்படியாவது ஒரு வேலை வாங்கி கொடுக்க முடியும்.
என்ன வேலை தானே, பாத்து போட சொல்றேன். போ போ போ.
வரேனுங்க.
வரேங்க, வரேன்.
தம்பி, முதல்ல வேட்டி கட்ட கத்துக்க.
மைனர் தம்பி, இந்த பயலுக்கு வேலை வாங்கி கொடுக்கறது எனக்கு சரியா படல.
ஏன்
ஏன்னா விவரம் தெரிஞ்சவன் ஊருக்குள்ள இருந்தா விவகாரம் பண்ணுவான்.
சிந்திக்க வேண்டிய விஷயம்தான்.
என்ன கேட்டா இந்த பிரச்சனையை சுத்தமா கழிச்சு கட்ட வேண்டியதான்.
அவனை கழிச்சு கட்டுறதை நான் பாத்துக்கிறேன். நீ முதல்ல இதை ஒழுங்கா கழிச்சு கட்டு. வா. ஆடா டேய் செந்தில், இந்த வருஷம் நல்ல மழை, பயிரெல்லாம் தள தளதான் வந்திருக்கு.
உடம்பும் தளதளன்னு இருக்குங்க.
உடம்பா?
அங்க பாருங்க,
ஒயிலா வர அந்த மயிலு யாருடா? என்ன அழகுடா. டேய் செந்திலே, பக்கத்துல போய் பாப்பமா.
பாக்குறது தான் ஆண்டவன் கண்ணை படைச்சிருக்கான்.
என்ன தத்துவண்டா.
வழி விடுங்க,
தப்பா எடுத்துக்காத, விடுறேன்.
வழி விடுங்க, நான் போகணும்.
போ.
என்னடா? ஐயோ, முதல்ல சீக்கிரம் போங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, பாத்து போக கூடாதா? நான் தூக்கி விடுட்டா இந்த புல்லு கட்ட.
வேற எவன் இருக்கான் இந்த இடத்துல?
அதான பார்த்தேன். எப்பா என்ன கணக்கு கணக்குதுடா இந்த புல்லு கட்டு.
பாத்து பாத்து.
பாத்து போமா, பாத்து போ போ.
ஏமாதாலே, ஒரு கிழவியா இருந்தா அந்த புல்லு கட்ட தூக்கி விட்டுருப்பீங்களா?
அதுக்குதான் நீ இருக்கியடா.
முத்து, சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சு.
5 கிளாஸ் தண்ணி குடிச்சிருக்காரு.
அது என்ன அவ்வளவு கரெக்டா 5 கிளாஸ் எண்ணி சாப்பிட்டுருக்காரு? இது விக்கல இருந்தா 10 கிளாஸ் கூட சாப்பிடலாமா?
ஐயோ, நான் என்ன சொல்றேன்னா வெறும் தண்ணி குடிச்சிட்டு பட்னியா இருக்காருன்னு.
யார் சொன்னது?
நான் தான் ஜன்னல் வழியா பார்த்தனே.
பாத்துக்கிட்டு சும்மா இருந்தியா? கொஞ்சம் கூட விவசாயம் இல்லாத பொண்ணா இருக்கியே. போமா, போய் நம்ம வீட்டுல சாப்பாடு இருந்தா எடுத்துட்டு வா. இதுக்கு தான் சொல்றது, வீட்டுல ஒரு பொண்ணு இருந்தா இப்படி நடக்குமா? காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி போட்டிருந்தேன்னா அது வேலை வேலைக்கு சோத்த பொங்கி போட்டிருக்கும்.
படிச்சுட்டு சும்மா இருக்கேன், அதுக்குள்ள கல்யாணம் வேற.
கல்யாணத்துக்கு அப்புறம் வேலையை தேடு, வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம்னா அது ஒரு ஆபத்து இருக்கு. 50 வயசு உனக்கு ஆனதுக்கு அப்புறம் உன்னை யாரு கட்டிக்குவா? அப்புறம் கட்டிட்டு தான் நீ என்ன செய்ய போற? இல்லப்பா, இந்த காலத்துல வேலை கிடைக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லைங்கிற. ஏப்பா சோத்த இந்த பாரு பாக்குற, உனக்கு தான், போய் சாப்பிடு.
கொண்டா, நானே சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன் என் தங்கச்சி பரிமாறினா பசி அடங்காதா இல்ல ருசிக்காதா?
அதெல்லாம் வேண்டாம், எனக்கு சாப்பிட தெரியும்.
என்ன தட்டை இப்படி புடிங்கிட்டு போறா? தட்டை புடிங்கிட்டு போற வேகத்தை பார்த்தா இது சாதாரண பட்டினி இல்ல, கொலை பட்டினி. இத பார்க்கும்போது எனக்கும் பசிக்குது. நீ வந்து சோறு போடு.
டேய் நல்லா முடிச்சு போடுற.
நான் முடிச்சு போட்டா அவுக்க முடியாது, அத்து தான் எடுக்கணும்.
முடிச்சு போடலாம் பலே ஆளுப்பா. வாய திறக்காதடா, ஊரே உள்ள போடும் போல இருக்கு. மூடா கட்டா.
ஆமா, சமையல்காரன் வந்தாச்சா?
சமயக்காரன் வாத்தியக்காரன் எல்லாருமே வந்தாச்சு. மாப்பிள்ளை தான் இன்னும் வரல, அவங்களும் வர்ற நேரமாச்சு. முத்து, நம்ம சனத்திலேயே பத்திரிக்கை அடிச்சு கல்யாணம் நடத்துற மொதல் ஆளு நான் தான். இத வேற யாருமே செய்யல.
டேய் நல்லா கட்டு, இல்லாட்டி கீழே இறங்கு, நான் கட்டுறேன்.
ஏம்பா இந்த வேலையில நீ ஏப்பா செய்யற?
செஞ்சா என்ன, இது எங்க வீட்டு கல்யாணம்.
முத்து, உன் கல்யாணத்துக்கு இதை விட பெரிய பத்திரிக்கை அடிக்கணும். பத்திரிக்கை செலவு என்னோட தான், இது நீ ஒத்துக்குத்தான் வேணும்.
அதுக்கு என்ன, செஞ்சுட்டா போச்சு. சொந்தக்காரங்களா வராங்க, நான் போய் கவனிச்சுட்டு வரேன்.
இங்க பாரு, சொந்தக்காரனா பார்த்து உள்ள அனுப்புப்பா. ஊர்ல இருக்கிற பையன் உள்ள நுழைஞ்சிருவான். அரிசி விக்கிற வேலைக்கு என்னால தாங்க முடியாதுப்பா. மாப்பிள்ளை வந்தாச்சு. வாங்க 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 வாங்க, இப்படி உட்காருங்க. உட்காருங்க, வாங்க வாங்க, உள்ள வாங்கம்மா, வாங்க, இப்படி உட்காருங்க. இருங்க, உட்காருங்க. எல்லாரும் பஸ்ல தானே வந்தீங்க?
ஆமா.
எல்லாருக்கும் பஸ்ல இடம் வசதியா கிடைச்சுதா? சமையல்காரனுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். 250 ரூபா எதுக்கு? வாத்தியம் வாசிக்கிறவங்களுக்கு. நம்ம சரத்திலேயே பத்திரிக்கை அடிச்சு கல்யாணம் நடத்துற போதும் ஆளு நான் தான்.
வாங்க, வணக்கம் வணக்கம்.
என்ன அப்படி பாக்குறீங்க? நமக்கு சொந்தம் தான். பேரு முத்து, படிப்பு BA. நம்ம சனத்திலேயே மொத மொத BA படிச்ச மொத ஆளு இவர் தான்.
சமையல் ஆயிடுச்சுண்ணா.
சமையல் ஆயிடுச்சா? எல்லாரும் சாப்பிட வேண்டியதுதான். நம்ம சனத்திலேயே சமையல்காரனை வச்சு சமையல் பண்ண மொத ஆளு நான் தான். பேசிட்டு இருக்க, வந்துடுறேன். அத்தை அத்தை, எங்க பூர்ணி?
தண்ணிக்கு போயிருக்கு.
கல்யாண பொண்ணு எதுக்கு தண்ணி கருப்புறீங்க? நீங்க யாராவது ஒருத்தர் போயிடக்கூடாதா? என்னத்த நீங்க? நல்ல வேளை முகூர்த்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொண்டு வராம இருந்தானுங்களே.
என்னண்ணா?
என்னடா மைக் பாட மாட்டேங்குது?
இன்னும் கனெக்ஷன் கொடுக்கலையே.
120 ரூபா கொடுத்துருக்கிறேன். நம்ம சனத்திலேயே மைக் செட் வச்சு கல்யாணம் நடத்துற முதல் ஆளு நான் தான்டா. சீக்கிரம் கனெக்ஷன் கொடுக்க சொல்லு. ஏய்,
என்னண்ணா?
என்னடா பாட்டு சத்தம் கம்மியா வருது? 1 ரூபா 2 ரூபாய் இல்ல, 120 ரூபா கொடுத்துருக்கிறேன். ஊரெல்லாம் கேட்கிற மாதிரி சத்தமா வைக்க சொல்றான்.
எப்பா மைக் செட் பாட்டு சத்தம் ஜாஸ்தியா?
அங்க போய் சொல்றேன்.
உங்களை பார்க்க நான் புறப்பட்டேன்.
நானும் அதுக்காக வந்தேன்.
இந்த லெட்டர் கொஞ்சம் பாருங்க சார்.
எனக்கு இந்த மாதிரி லெட்டர் ஸ்டேஷனுக்கு வந்துச்சு, அதை பார்த்துட்டு தான் உடனே வந்தேன்.
அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டுக்கு வெடி குண்டு வைப்பான் சார்.
இதுல 9 மணியில போட்டிருக்கு. 9 அடிக்கு 5 நிமிஷம் இருக்கு. அதனால வீட்டுல உள்ளவங்க எல்லாரும் வெளியே வர சொல்லு.
செந்திலே உள்ள போய் எல்லாரையும் வர சொல்லு.
மணிகர உள்ள போங்க.
ஏண்டா நான் உயிரோட இருக்கிறது உனக்கு பிடிக்கல?
யோ சும்மா இல்லையா சார், கொஞ்சம் தள்ளி போய் நிப்போமா?
வேண்டாம், இங்கே இருந்து என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
என்னமோ உங்களை தான் தெய்வம் மாதிரி நம்பி இங்க நிக்கிறேன்.
என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? மெட்ராஸ்ல குறுக்குப்பேட்டை, கொலகாரம்பேட்டை, சைதாப்பேட்டை அத்தனை ரவுடிகளையும் நான் பார்த்திருக்கேன்.
எங்க சென்ட்ரல் ஜெயிலையா?
லட்டுக்கு லட்டு முட்டியால் அடிப்பேன்.
நீங்க ஒண்ணு.
சைலன்ஸ். ஏய்யா சிரிக்கிறீங்க?
வாய் இருக்குது, சிரிக்கிறோம், அது தப்பா?
தப்பு தப்பு தப்பு.
சிரிக்க கூடாது நாட்டுல சட்டம் போட்டிருக்காங்களா?
சட்டத்தை பத்தி புரிஞ்சுக்கிட்டவங்க ஏய்யா கொலை பண்றீங்க?
செஞ்சவன போய் கேளியா.
Silence silence silence.
ஏட்டையா எங்கே சினிமா ஷூட்டிங் பாத்திருக்காரு?
எங்க அந்த முத்து?
இங்கதான் இருக்கேன்.
கண்டா கூண்டுக்குள்ள வந்து மாட்டிக்கினியா?
கூண்டுக்குள்ள இருக்கிறவங்கள விடுவிச்சுட்டு போக வந்தேன். வேகமா போய் ஜீப்ல இருங்க, வாங்க.
எஜமா, என்ன வெடிக்கலையா?
சுமாரா.
சார் சார் சார், முத்து இல்ல சார், முத்து எங்களை ஏமாத்திட்டு ரிமாண்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் இஷ்டமே நம்ம ஜிப்ல போயிட்டான் sir.
What nonsense. Sir sir sir, Muthu என் வீட்டுக்கு வெடி குண்டு வச்சுட்டான்.
அந்த முத்து நம்ம ரெண்டு பேரையும் ஏமாத்திட்டான்.
அவன் நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டான்.
இங்க வாடா.
என்னங்க?
எங்கடா பற்ற பழனி?
எதுக்கு?
கேட்கறதுக்கு பதில் சொல்லு. எங்க அவன்?
அவர் இல்லாத வரைக்கும் இந்த பட்டறைக்கு நான் தான் முதலாளி.
அப்படியா? வெள்ள, ஒரு ரகசியமான விஷயம், வெளியில யாருக்கும் சொல்லிவிடாத. என்ன டீச்சர் வச்சுக்கணும்.
என்னங்க கசாப் கடை வைக்க போறீங்களா?
ஏய், என்ன பார்த்தா கசாப்பு கடை வைக்க போற மாதிரியா தெரியுது? இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்னுகிட்டு இருந்தேன்னா பட்டாணி விக்கிறவன்னு சொல்ல போல இருக்க. என்கிட்ட விளையாடணும், பல்ல தட்டிடுவேன், ஜாக்கிரதை.
முத்து ஊருக்குள்ள வந்து உங்க கூட்டத்தை தட்டு தட்டுன்னு தட்டுறாரு, அதுக்கு பதிலடி கொடுக்க முடியல.
குடுக்கறோம்டா, குடுக்கறோம். அதுக்குத்தான் அருவா, குத்தி வெட்டி, பெரிய சைஸ்ல கடப்பாறை இதெல்லாம் செய்ய சொல்றோம். மம்முட்டியை நாலஞ்சு செய்யுங்க.